இன்னும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அவலம்தான். ஒரு கல்யாண மாப்பிள்ளை குதிரையில ஏறி சென்று கல்யாணம் செய்து கொள்ளக்கூடாது. இது உங்களுக்கு தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டில் நம்ம சேரியட்ல போலாம்ல, குதிரையில எல்லாம் போய் கல்யாணம் பண்ணிக்கிறீங்கல்ல, அதெல்லாம் அங்கு கிடையாது. அந்த மாதிரி ஒரு பரேடே அங்கு அவர்கள் நடத்த முடியாது. ஆனால் நமது அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்கள் நமது அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேஜி அவர்களை அமர வைத்து அழகு பார்த்துள்ளார். பார்த்துள்ளாரா இல்லையா? இன்று உங்களின் முன்னால் SC/ST பிரிவின் சேர்மன் நமது அண்ணன் திரு கு செல்வ பெருந்தகை அவர்களை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக காமராஜர் உட்கார்ந்த இடத்தில் அமர வைத்து அழகு பார்த்துள்ளாரா இல்லையா? அதே போல் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் ஆபீஸ் பேரரின் நீங்கள் பட்டியலை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் முகுல் வாஸ்னிக், குமாரி ஷெல்ஜாஜி, இந்த அன்ஆர்கனைஸ் பிரிவின் தலைவர், அதுக்கப்புறமா உதித் ராஜ்ஜி, அதே மாதிரி நம்மளுடைய தேசிய தலைவர் ST பிரிவு தலைவர் கே ராஜுஜி அவர்கள் என்று நீங்கள் பட்டியலை எடுத்து வாசித்தீர்கள் என்றால் நமது எவிடன்ஸ் கதிரவன் சொன்னது போல அதை விட மேலே உள்ள விழுக்காடுகளிலே காங்கிரஸ் இன்று பட்டியலினத்தவர்களுக்கு ஒரு சமமான ஒரு பிரிவை அளித்துள்ளது. இது காங்கிரசுக்கு மட்டும்தான் சொந்தம். அதுபோலவே இன்னும் வரும் காலங்களில் நமது அன்பு சகோதர சகோதரிகள், பட்டியலினத்தவரை நாம் சார்ந்தவர்கள், அப்படி என்றால் அப்படியெல்லாம் பாகுபாடு இல்லாத நமது கட்சியில் மேலும் மேலும் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களின் தலைமையில் நமது கட்சி தீரமாக செயல்பட நீங்கள் எல்லாம் ஒத்துழைக்க வேண்டும். உங்களுடைய மாநில தலைவர் திரு ரஞ்சன் அவர்கள் இந்த சிறப்புமிகு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்துள்ளார். எனக்கு இன்னும் நிறைய பேச வேண்டும் என்று இருக்கிறது. ஆனால் ரஞ்சன் வந்து 2 நிமிஷம் சொல்லிட்டு பக்கத்தில் எனக்கு மணி அடித்து விட்டார். ஆகவே நான் வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒத்துழைப்பு கொடுத்த மேடம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அடுத்தபடியாக நம்மளுடைய